ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்டதேவதா குலதேவதா நட்சத்திர தேவதா குல துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட்ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது, 12 ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் சிலருக்கு கனவுகள் நினைவாகக்கூடிய மாதமாக அமையும், சிலருக்கு வாழ்க்கையை சோதிக்கக்கூடிய காலமாகவும் அமையும். நட்சத்திரங்கள் பேசும் உண்மைகளை ராசிகள் சொல்வதை நாம் கேட்கும் நேரம் இது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நீங்கள் எங்கோ போராடி கொண்டிருக்கலாம். குடும்ப சண்டைகள், பணப்பிரச்சனைகள், திருமண தாமதம், பிள்ளை பிறப்பு ஆசை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா இம்மாதத்துக்கு உங்களுக்கு என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் தொழில் எப்படி இருக்கும், நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், குடும்ப உறவுகள், திருமணம், விவாகரத்து, காதல் எல்லாமே நம்ம பார்க்கலாம். சொத்து, வழக்கு, எதிரி பிரச்சனைகள், தோஷங்கள், நாகதோஷம், செவ்வாய் தோஷம் உட்பட மாங்கல்ய தோஷம், குலதேவதா தோஷம், நல்ல பரிகாரங்கள், lucky number, lucky day, so எல்லாமே நம்ம பார்க்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில். ஸோ உங்கள் வானம் உங்களுக்காக திறந்திருக்கும் வாய்ப்புகளை என்றைக்குமே தவற விடாதீர்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, செப்டம்பர் மாத ராசி பலன்களை விரிவாக தெளிவாக பார்க்கக்கூடிய நேரம் இது. வாங்க, ரிஷபராசி நேயர்களை, கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும்? அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. இப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்போது செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நிறைய சுபகாரியங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் பிள்ளைகள் தொடர்பான சந்தோஷ செய்திகள் இருக்கும். பணவரவு சீராக இருக்கும். நீங்கள் நினச்சது ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் அமையும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புதிய பதவி உயர்வு, வேலை பார்த்துட்டு இருக்கிற இடத்துல ஏதாவது நல்ல ப்ரொமோஷன்ஸு, நல்ல விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டு தொடர்பான நல்ல வேலைகள், நல்ல விஷயங்கள் எல்லாம், நல்ல செய்திகள் எல்லாம் தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக போகலாம். ஒரு இடத்துல நீங்கள் பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களா? பார்த்து பேப்பர் போடுங்க. ரகசியம் காக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக நீங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசி எல்லாம் இது பண்ணீங்கன்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாகவும் கேள்விக்குறியாகவும் வந்து அமையும். இப்போ நீங்கள் வேலை மாற போகிறீங்களா? மனசில் வச்சுக்கோங்க, வேலை மாற போகிறோம், சரி வேலை மாறணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நேரம் வரும்போது தான் அதை சொல்லணுமே தவிர நேரம் வரத்துக்கு முன்னாடி நீங்களாக வாயை விட்டு நீங்களாக தவளை தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மாமியார் மருமகள் இடையிலான சில பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே சில சில இடத்துல மனஸ்தாபங்கள், மனப்பிரச்சனைகள் இருக்கும். சில இடத்துல பிரிஞ்சிருப்பாங்க. சில இடத்துல ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட சில பிரச்சனைகள் குறையும். சரி பரவாயில்ல, அப்போ மருமக தானே அப்படின்னு சரி பரவாயில்ல, இவங்க நம்ம மாமியார் தானே, வயசானவங்க தானே அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். அதே போல் திருமணத்தில் எடுத்துன்னு சொன்னால் திருமணம் காதல் அப்படின்னு எடுத்துக்கும் போது திருமணத்திற்கு குடும்ப சம்மதம் அப்படிங்கிறது உண்டு. குடும்பத்தில் சம்மதம், இப்போ நீங்கள் ஒரு லவ் மேரேஜ் பண்ணுங்கன்னு சொன்னால் குடும்ப சம்மதம் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் கூடி வரும், மறுமண யோகம் கூடி வரும். திருமணம் அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையோட நல்ல அமோகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். புத்திர தோஷம் உள்ளவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கருவளர்ச்சேரி போயிட்டு வாங்க. புத்திர தோஷத்திற்கான பரிகாரத்தை முறையாக செய்யுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்பந்தமான கேஸ் புதிதாக சில கேஸ்லாம் பதியறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதுவும் இந்த ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் இருப்பவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் புதுசாக ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பண்ண முடியாது, தடங்கள் வரும். இருந்தாலும் அதில் ஒரு நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா படிப்பு நல்லா இருக்கும். சொத்து விஷயங்கள் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். பங்காளிகள் பிரச்சனைகள், சில பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க திடீர்னு பேச மாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. கடன் பிரச்சனைகள் தலை தூக்கும். சில நேரத்தில் ஒரு எந்தெந்த முன்மாதிரியான என்னென்ன கடன் அடைக்கணும், எது எது முன்ன செய்யணும் பின்ன செய்யணுங்கிறத யோசித்து செஞ்சீங்கன்னா உங்கள் ராசிப்படி சில விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். வழக்கு தாமதமாகும். அதே போல் வழக்குகள் குறைய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு பித்ருதோஷம் உள்ளவர்கள் அமாவாசை என்று தர்ப்பணம் செய்வது நல்லது. உங்களுக்கு ஒரு பித்ருதோஷம் இருக்கா, இந்த அமாவாசையை மிஸ் பண்ணாமல், வேறு அமாவாசையை மிஸ் பண்ணாமல், இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை மிஸ் பண்ணாமல் பித்ரு தர்ப்பணம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகம் வரும். ஒரு நல்ல யோகம், கல்வி யோகம், படிப்பு யோகம் எல்லாமே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அதிர்ஷ்ட எண்கள் 6, அதிர்ஷ்ட கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர், அதிர்ஷ்ட லக்ஷ்மி, அதிர்ஷ்ட தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி சம்பந்தப்பட்டது, குபேர மகாலட்சுமி அப்படிங்கிறது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு துளசியினால் அல்லது குங்குமத்தினால் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தரக்கூடியதாக உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கே வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்பு சில பேருக்கு பிரதானமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழிலில் அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப உறவினர்களுடைய ஆதரவுகள் நிறையா இருக்கும். ஆனால் பணம் தொடர்பான சின்ன சின்ன சண்டை பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். திருமண பேச்சு கூட நல்ல முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். பாசிட்டிவான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தின் உச்சம் சொல்லலாம். நெகட்டிவான விஷயம் உடல்நிலை பிரச்சனைகள், மார்பு சளி, மார்பு சம்பந்தப்பட்ட அதாவது மூச்சு விடுறதில் கஷ்டம், தைராய்டு ப்ராப்ளம், நரம்பியல் பிரச்சனை இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சைக்காட்ரிஸ்ட்கிட்டலாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இது எல்லாமே இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தை நீங்கள் புறக்கணித்தால் கருத்து முரண்பாடுகள் நிறையா ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிறையா வரும்.
என்றைக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன், ரிஷபராசி சொல்லும்போது இப்போ கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி நிறையா பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, இவங்க வாழ்க்கையில் ராகு தசை வந்துட்டு போயிருக்கும், லைஃப்பில் நிறையா கஷ்டங்களை சந்தி. அதே போல் ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி நிறைய ஏதோ கொஞ்சம் அப்படியே இருந்துக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி லைஃப் போய்கிட்டு இருக்கு. மிருகசிரிஷ நட்சத்திரம்னு சில பேருக்கு இந்த ராகு தசை நடந்துட்டு இருக்கு. ராகு தசை பாதிப்பு அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத மான அவமானங்களை நிறைய சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் திருமணம், மறுமணம், சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். வன்னி இலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வன்னி இலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வன்னி இலையும் வில்வ இலையும் இந்த இரண்டு இலையும் சேர்த்து சனி பகவானுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு முக்கியமாக உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செய்யணும். குலதெய்வத்தை மறந்துடாமல் செய்யுங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் சில பேருக்கு வந்து என்ன தெரியுமா பழக்கம், வருஷத்தில் ஒரு நாள் தான் போகணும் அப்படிங்கிறது பழக்கம் இருக்கும். இப்போ தாங்க போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவாங்க. குலதெய்வம் கோயில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். சில பேர் நான் வீட்டிலே வச்சு வழிபாடு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குலதெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல போய் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். காதல், ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார், படுத்த 3ஆம் இடத்துல குரு வரப்போகிறார். சிறு சிறு வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும். ரிலேஷன்ஷிப்லலாம் பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். அதில் ரிஷபராசி அப்படின்னு சொல்லும்பொழுது ஆதி திருவரங்கம் திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நேராக போனீங்கன்னா செங்கம்க்கு ஒரு ரோடு போகும், இன்னும் ஒரு ரோடு ஒன்று போகும். அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திருவரங்கம் போகக்கூடிய ஒரு ரோடு. அந்த ஆதி திருவரங்கம் போய் உங்களுடைய வழிபாடுகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு கோவில் சொல்லுவாங்க. திருப்பட்டூர் பிரம்மா கோயில் உங்களுக்கு விசேஷமான ஒரு ஸ்தலம். இது எல்லாமே உங்களுடைய ராசிக்கு உண்டான சில விஷயங்கள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நீங்கள் மேலும் மேலும் சிறப்பாக அமோகமாக இருப்பீர்கள். யார் சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் மனசுக்கு எது நல்லது கெட்டது படுறதோ அது மாதிரி இவன் அதை சொல்கிறான், அவன் அதை, எதையும் பார்க்க உங்கள் மனசுக்கு தெய்வத்துக்கிட்ட நீங்கள் மனதால் முறையிடுறீங்களா, மனதார தெய்வத்துக்கிட்ட கேட்குறீங்களா, நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்க, பண்ணுங்க. இப்போ யாராவது ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னு சொல்லி மன கஷ்டப்பட்டு, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி மன வேதனைப்பட்டு சில விஷயங்கள் செய்வேன், அதனால் சில பிரச்சனைகளை தயவு செய்து சந்திக்க வேண்டாம். ஸோ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிப்படி சிறப்பாக இருக்கும். 75% வரைக்கும் சரியாக இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.